அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
வீரமலப்பாளையம்டா. என்னடா இவன் கொத்தனார் வேலைக்கு போனே இவனை காணாமடாங்க. பா கருப்பை என்னப்பா உங்க கட்டுமனை காடு வச்சு பார்த்தேன். என்னப்பா வச்சது எல்லாமே நஷ்டமாகி போச்சு. என்னப்பா இனிமேலாவது கருப்பசாமி எப்படியோ வாழ வைக்கணும்னு கேட்டு வந்தேன். என்னப்பா டேய் சின்ன பிள்ளையிலேயே அந்த பிள்ளைய பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னப்பா இன்னைக்கு கஷ்டம்னா தெரியாத பிள்ளைய கஷ்டப்படுத்தி பார்த்துட்டேன். சரியாப்பா கருப்பசாமி எப்படியா கட்டுமனை கட்டி தரணும். அவ்வளோதான்டா. கட்டுமனை கட்டி கொடுத்தா நான் நேருக்கு வந்ததுனாலதான் உனக்கு தொழிலே இல்லாம தொழிலை அமைச்சு கொடுத்து உன்னை வாழ வச்சுட்டு இருக்கேன். சரியாப்பா கவலைப்படாத. கருப்பை உன்னை கட்டாயம் வாழ வச்சு என்னப்பா நல்ல தொழில் அமைச்சு இன்னைக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போறேன். என்னப்பா இதுவே ஒரு பத்து பேரை வச்சு வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறேன். புறா இது முக்கால் சத்தியம்டா. என்ன வரல எப்பா இதுல ஒரு கனி என்னப்பா நீ கட்டக்கூடிய கட்டடத்துல நின்னுக்கிறவ அந்த கட்டடம் கொண்டு போய் இன்னும் மூணு மாசம் கருமிச்சு இந்த கட்டடத்தை ஆரம்பிச்சு கொடுப்பேன். கவலைப்படாத வாங்கடா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.